சூப்பர் ஸ்டார் தெரியும், பவர் ஸ்டார் தெரியும், டப்பா ஸ்டார் யாருன்னு தெரியுமா? இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு இருக்கிற அருண் பிரசாத்தை டப்பா ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி அன்போட அழைச்சிட்டு வராங்க பிக் பாஸ் பார்வையாளர்கள். இதனால் டப்பா அருண் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்துட்டு ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற அருண் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சோஷியல் மீடியாவில் அவரை பயங்கரமாக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் முத்துக்குமரன் பற்றி அருண் பிரசாத் பேசின ஒரு வீடியோவுமே வைரலாகுது. அதாவது முத்துக்குமரன் பற்றி அருண் பிரசாத் பேசும்போது, இவன் ஒரு நாள் மாட்டுவான் பாரு, பேசுகிற பேச்சு, அடிக்கிற டப்பா, தன்னை நல்லவனாக காட்டிக்க என்ன வேணாலும் இவன் பண்ணுவான், ஃபுல்லாக டப்பா சார் இவன், டப்பா டபுக்கு டப்பா, டப்பா கிடையாது டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா, இந்த மாதிரி முத்துக்குமரனை பயங்கரமாக கிண்டல் பண்ணி டான்ஸ் ஆடினாரு அருண். மேலும் விஜய் சேதுபதி கிட்டையுமே டப்பா வார்த்தையை சொல்லி அவர் நீங்களே வச்சுக்கோங்கன்னு ஒரு வாட்டி சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்தே அருண் பிரசாத்தே இனிமேல் டப்பா ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் ஷோவை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. அருண் பிரசாத்தோட டபுக்கு டப்பா கமெண்ட்டை பார்த்த முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த டப்பா அருணுக்கு முத்துக்குமரன் மேலே என்ன ஒரு பொறாமை, அதை தான் இப்படியெல்லாம் வெளிப்படுத்துறாரு. முத்துக்குமரனையாச்சும் ஒரு பெண்ணு நம்புது, உங்களை அந்த பிக் பாஸ் வீட்டில் யாருமே நம்பல அருண், உங்களை சக போட்டியாளர்கள் கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சுட்டு வராங்க. இதற்கிடையே எங்கள் தலைவனை எவன்டா டப்பா அருண்னு கூப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி அருணோட ஆதரவாளர்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டப்பா அருண் மீம்ஸ்களை பார்த்து சிரிச்சு சிரிச்சு முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாரதி கண்ணம்மா சீரியல்ல டாக்டரா கெத்தா இருந்த அருண் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படி டப்பா ஸ்டார் ஆயிட்டாரு. இவர் டைட்டில் வின்னர் ஆவாருன்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனாக்கா வேற வெளியே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி போனா டப்பாவை சீக்கிரமா பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களுமே விழுந்திருக்குது. இதற்கிடையே பிக் பாஸ் வீட்டில இருந்து இந்த வாரம் வெளியேற்றப்பட்டிருக்கிற வர்ஷினி பத்தி சோசியல் மீடியாவில் வந்துட்டு பேசப்படுது. அர்ணவுக்கும் உனக்கும் இடையே என்ன உறவு அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கிட்ட கேட்டாங்க வர்ஷினி. அதை பார்த்து சக போட்டியாளர்கள் பயங்கரமா பதறி போனாங்க. தான் அன்ஷிதா கிட்ட கேட்டது குறித்து சத்யா கிட்ட வர்ஷினி பேசின வீடியோவுமே பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ எனவே முத்துக்குமரன் பற்றி அருண் பேசின விஷயங்கள் சரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அருணுக்கு ஓரளவுக்கு மக்கள் ஆதரவு இருந்துச்சு. பட் இப்போ இந்த டப்பா அடிக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில், அதாவது முத்துக்குமரனை டப்பான்னு சொல்லுவார், டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். கண்டிப்பாக அந்த ஒரு டயலாக்குக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வேறு வைரல் ஆகும். அண்ட் அதே போல் அருண் மேலே பார்த்தீங்கன்னா அவர் யாரையுமே ப்ளேம் பண்ணல, அவருடைய கேரக்டர் இதுதான், எல்லாருக்கும் நல்லா விட்டு கொடுக்குறாரு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாரு, ஸோ எல்லாருக்கூடையுமே ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியா தான் அருணுக்கு ஓரளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு நல்ல சப்போர்ட் இருந்துச்சு. பட் இந்த டபுக்கு டப்பா வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட அருண் மேலே எல்லாருக்குமே ஒரு சாஃப்ட் கார்னர் வர்றதுக்கு காரணம் வந்துட்டு அந்த டப்பா குறித்த சேம் வார்த்தை தான். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த டப்பாவை பாய்ஸ் டீமில் யாருக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியா அருண்கிட்ட கேட்கும்போது எனக்கே யாருமே டப்பா அடிக்கிற மாதிரி தெரியல, அதனால் நான் யாருக்கும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்லும்போது அப்போ அந்த டப்பாவை நீங்கவே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி மேலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் எழுந்துச்சு, நிறைய பேர் அருணுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அருணோட இந்த டபுக்கு டப்பா வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா அருணை நிறைய பேர் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டப்பா ஸ்டார் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு இப்போ டப்பா ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியா நேமே வந்துட்டு வச்சுட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.